ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். வருஷ ருது தட்சிணாயனம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 20ஆம் நாள் 6/10/2025 திங்கட்கிழமை. வளர்பிறை இன்று காலை 11:42 மணி வரை சதுர்த்தசி திதி, பின்பு பௌர்ணமி. இன்று காலை 6:06 மணி வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று மதியம் 6 மணி வரை சித்தயோகம், பின்பு மரண யோகம். இன்று மதியம் 2:06 மணி வரை விருத்தி, பின்பு துருவம் நாம யோகம். இன்று காலை 11:42 மணி வரை வணிசை கரணம், பின்பு இரவு 10:46 மணி வரை பத்திரை கரணம். மேல் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 6:06 மணி வரை ஆயில்யம், பின்பு மகம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. ராகு நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் முயற்சி தேவைப்படும். ரிஷபம் நன்மையான நாளாகும். மிதுனம் பக்தி பெருகும். கடகம் ஆரோக்கியம் உண்டாகும். சிம்மம் கோபம் உணர்வு ஏற்படும். கன்னி சிக்கல்கள் உருவாகும். துலாம் பணிவு ஏற்படும். விருச்சிகம் நலம் உண்டாகும். தனுசு நட்பு பெருகும். மகரம் கவலைகள் உருவாகும். கும்பம் தெளிவான நாளாகும். மீனம் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இன்றைய தின சிறப்புகள். இன்று மாலை வேளையில் பௌர்ணமி கிரிவலம் செல்வது சிறப்பாகும். குலதெய்வ வழிபாடும் குலத்தை செழிக்க வைக்கும். நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதற்கு இன்று நல்ல நாளாகும். உழவு செய்வதற்கும் தர்மம் செய்வதற்கும் வாகன பணிகளை மேற்கொள்வதற்கும் சாதகமான நாளாகும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308. இந்த எண்ணிற்கு ஜாதக பலன் பார்ப்பதற்காகவும் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். வாஸ்து சம்பந்தமான விஷயங்களுக்கும் எண் கணிதமும் மேலும் உங்களுடைய ஜாதக பலனை ஆன்லைனில் உங்களுக்கு குறித்து கொடுப்பது, முகூர்த்த நாள் குறித்து கொடுப்பது, திருமண பொருத்தம் பார்ப்பது, இது போன்று அனைத்தும் செய்து கொடுக்கப்படும். மேலும் ஜாதக நோட்டு எழுதுவதற்கும் நீங்கள் எங்களை அணுகலாம். மேலும் ஜோதிட கருத்தரங்கத்தில் நீங்கள் பேசுவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.